இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி மாதத்தில் அம்மனை எப்படி வழிபடுவதுன்னு நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் அம்மனுடைய அருளோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா aadiperukku, அதாவது ஆடி பதினெட்டில் இந்த நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி வைத்தாலே போதுங்க. aadiperukku எப்படி பெருகுதோ அதே போல் உங்கள் வாழ்க்கையிலும் செல்வம் பெருகி வீட்டில் எந்தவித பிரச்சனையும் இருந்தாலும் தீர்ந்துடுங்க. உங்கள் வாழ்க்கையிலும் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்க இந்த ஆடிப்பெருக்குனால கட்டாயமாக இந்த ஐந்து பொருட்கள் வாங்கினாலே போதுங்க, உங்கள் வீட்டில் சந்தோஷம் நிலைத்திடும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் அம்மனை நிறைய பேர் வழிபடுவீங்க. இந்த ஆடி மாதத்தில் விரதம் இருந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில வழிபடுவங்க நிறைய பேர் இருப்பீங்க. வெள்ளிக்கிழமையில பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் உப்பு வாங்கக்கூடிய பழக்கம் இருக்குது. இந்த பழக்கத்தோடு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய aadiperukku நாளில் என்னென்ன பொருட்கள் வாங்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களமும் செல்வம் பெருக செய்யுமா. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளில் நீங்கள் மங்கள காரியங்கள் தொடங்குவதுன்னு valipadu செய்வதால் தெய்வ அருளும் வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. மேலும் இந்த நாள் தாங்க விவசாயிகள் பார்த்தீங்கன்னா விவசாய பணிகளை துவங்கக்கூடிய ஒரு கா நேரமாக இருக்குது. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளாவது தான் ஆடி பெருக்குன்னு சொல்லுவோம். அதாவது ஆடி பதினெட்டுன்னு பல பேர் இந்த நாளை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவீங்க. இந்த நாளை எதை செய்தாலும் அது உங்களுக்கு பல மடங்காக பெருகி வருங்க. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை இந்த நாளை நிறைய பேர் இருக்குது. அதனால் இந்த நாளை நதித்துறைகளில் பூஜைகள் செய்து வழிபடக்கூடிய பழக்கம் நிறைய பேர் இருக்குது. திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் தாங்க தங்களுடைய தாலி பாக்கியம் பலப்படுத்துவதற்காக சிறப்பு valipadu பூஜைகளை செய்து தாலி சரடு மாற்றிக்கொள்வாங்க. திருமணமாகாத பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் valipadu செய்தீங்கன்னா உங்கள் மனதுக்கு பிடித்த நல்ல கணவர் அமைவாருங்க. மேலும் நிறைய பேரால் இந்த நாளை உங்களால் நதிக்கரைக்கு போய் valipadu செய்ய முடியாது. அப்படி இருப்பவங்க வீட்டிலையே நீங்கள் எப்படி valipadu செய்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் சிறிதளவு மஞ்சளையும் கூடவே பார்த்தீங்கன்னா உப்பு கலந்து பூஜை அறையில் வைத்தாலே போதுங்க.
வடை, பாயாசம் போன்று நெய்வேத்தியங்கள் கூட நீங்கள் படைத்து இந்த நாளை உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடலாம். இல்லைன்னா உங்களால் முடியலைன்னா வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் வைத்து கூட மனதார நீங்கள் வழிபட்டாலே போதுங்க. பெரும்பாலான சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளை ரொம்பவே விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாளில் தான் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளக்கூடிய பெண்கள் வந்து ராகு காலம் யமகண்டங்களை தவிர்த்து உச்சி பொழுதிற்கு முன்பாகவே இந்த நாளை நீங்கள் மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் பகல் பொழுதுக்கு பிறகு தாலி சரடு மாற்றாதீங்க. வீட்டில் வழிபாடு செய்வராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து தான் வழிபாடை நீங்கள் செய்யணும். விநாயகர் வழிபட்ட பிறகு தான் நீங்கள் பூஜைகளை செய்ய தொடங்கணுங்க. இந்த நாளை நீங்கள் பூஜை செய்யும்போது உங்களுடைய குலதெய்வத்தை சேர்ந்து வழிபடுவதும் ஒரு நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. பெரும்பாலானவங்க ஆடிப்பெருக்குனால குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடும் போது அங்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய உங்களால் முடிந்த அளவு பிறருக்கு அன்னதானம் வழங்குவதும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. இந்த aadiperukku நாளில் எந்தெந்த பொருட்களை உங்கள் வீட்டில் வாங்கி வந்து சேர்த்திங்கன்னா அது பெருகி கொண்டே இருக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம், புதிய ஆடைகள் வாங்கி வது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நிறைய பேர் துணி எடுப்பீங்க. அதுவே இந்த ஆடி பதினெட்டில் எடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாளை நீங்கள் தங்கம் தான் வாங்க வேண்டும்னு கூட இல்லைங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க கூட இந்த நாளை வேறு எந்த பொருட்கள் வாங்கலாம். அப்படி வாங்கினா உங்கள் வீட்டில் சுபிட்சம் பெருகும் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. ஆடி பெருக்குனால குறிப்பாக வாங்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து பொருட்கள் சொல்லுவாங்க. இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை என்பது சொல்வதற்கு இடமில்லாமல் போயிடுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்குமா. அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா மஞ்சள், இரண்டாவதாக உப்பு, மூன்றாவதாவது வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை வாங்கி வச்சுக்கோங்க. அரிசி, பருப்புன்னு இந்த ஐந்து பொருட்கள் தாங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபட வேண்டிய பொருட்கள். நீங்கள் பூஜை செய்த பின்னர் இந்த பொருட்களை நீங்கள் தினசரி உபயோகத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனை வழிபடுவோம். அம்மனுக்கு மிகவும் பிடித்த பழம் தாங்க இந்த நாவல் பழம். இந்த நாவல் பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஆடி பெருக்க நாவலில் வைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. நாவல் பழம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்த பழமாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் நாவல் பழம் படைத்து வழிபடுவதும் உங்கள் வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் நிலைத்திருக்க செய்யுங்க. நாவல் பழம் வாங்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனியை கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம்.
மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நாளை இந்த aadiperukku ஒன்றாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தில் உரிய பதினெட்டாவது நாளை தான் நம்ம ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். இந்த நாளை பார்த்திங்கன்னா ஆண்டுதோறுமே ஒரு விழாவாக கொண்டாடக்கூடிய பழக்கம் இருக்குது இல்லை. ஆடி பெருகலை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று ஆற்று மணலை பிள்ளையார் பிடித்து வைத்து காவேரி அன்னைக்கு நன்றி செலுத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா நீங்கள் நதி நீர்களில் சென்று வழிபட முடியாதவங்க உங்கள் வீட்லேயே நீங்கள் பூஜை செய்து கூட இந்த நாளை வழிபடலாங்க. ஆடி பெருக்கில் நீங்கள் செய்யக்கூட வழிபாடு பார்த்திங்கன்னா தான தர்மமும் துவங்கக்கூடிய காரியங்களும் பார்த்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கான பலனை திரும்ப கொடுக்கும். அதன் அடிப்படையில் தான் ஆடி பெருக்குனால நீங்கள் புனிதமான நாளை இருமைவதால் எந்தெந்த பொருட்கள் வாங்கலாம், என்னென்ன காரியங்கள் செய்தால் உன்னுடைய வாழ்க்கையில் செல்வம் பெருகுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆடிப்பெருக்கு நாவலில் நீங்கள் காவேரி அன்னையை தெய்வத்திற்கு இணையாக ஒப்பிட்டு மதித்து இந்த நாளை வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் பெய்யக்கூடிய மழையால் பொங்கி வரக்கூடிய காவேரி ஆற்றின் நீரை தான் கடைமடை வரை பாய்ந்து தாங்க ஓடுவதற்கு பதினைந்து நாட்களாவது தேவைப்படும். அந்த நாளே ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளை aadiperukku விழாவாக நம்ம கொண்டாடுறோம். ஆடிப்பெருக்கில் நீங்கள் தெய்வங்களின் சக்தி காவேரி தாய் வாங்கி கொண்டு தான் மக்களுக்கு வழங்கும் திருநாளாக aadiperukku நாள் சொல்லப்படுதுங்க. இந்த aadiperukku நாளில் காவேரியினுடைய புனித நீராடி பூஜை செய்து வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. மேலும் இந்த aadiperukku நாளில் என்ன செய்தீங்கன்னா அது பெருகுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் சுபகாரிய வேலைகள் துவங்குவதுன்னு, புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய முயற்சிகளை ஈடுபடுவதுன்னு செய்வதால் பலரும் வழக்கமாக வச்சுருப்பீங்க. ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்குனால நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த காரியங்கள் எல்லாம் செய்யலான்னு சந்தேகம் இருக்குதில்ல. பட்டவங்களுடைய சந்தேகம் தீர இந்த நாளை நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களாக பார்த்தீங்கன்னா தங்கம், புடவை போன்ற பொருட்கள் வாங்கலாம். இது மட்டும்தான் வாங்க வேண்டும்னு கட்டாயம் இல்லைங்க. நீங்கள் இந்த நாளில் மங்கள பொருட்கள் கூட வாங்கலாங்க. அதாவது ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் கயிறு மாற்றி கொள்ளும்போது ஏதாவது பழுதடைந்து இருந்துச்சுன்னா, தேய்ந்து போன இருந்தால் கூட aadiperukku நாளில் நீங்கள் மாற்றி வாங்கிக்கலாம். குடும்பத்தில் திருமணத்திற்காக பொருட்கள் வாங்க போகிறீங்கனாக்களோ aadiperukku நாளில் நீங்கள் வாங்க செல்லுங்க. எதுவும் கிடையாது. ஆடிப்பெருக்கில் செல்வம் பெருக நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்க வேண்டும்னு நினைத்தீங்கன்னா கல் உப்பு, மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் கிழங்காவது வாங்கி வீட்டு பூஜை அறையில வைத்து வழி வழிபாடு செய்த பின்னர் உங்கள் வீ தேவைக்காக நீங்கள் இதனை பயன்படுத்திக்கலாங்க. அதனால் நீங்கள் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் மேலும் பார்த்தீங்கன்னா தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம்னு வளையல், பூக்கள், பழங்கள், வெற்றிலைப்பாக்கு, புதிய ஆடைகள் கூட வாங்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் கூட வாங்கலாம். புதிய பாத்திரங்கள்னு வீட்டு உபயோகப் பொருட்கள் கூட இந்த நாளில் வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. விவசாயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உபகரணங்கள் இந்த நாளில் வாங்கலாம். புதிய விதைகள், கருவிகள் கூட இந்த நாளில் வாங்குவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் புதிய வீடு கட்டுவதாக இருந்தாலும் இந்த நாளை செய்வது ரொம்பவே நல்லது. இந்த பதிவில் ஆடி பதினெட்டில் என்னென்ன பொருட்கள் வாங்கலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி உங்கள் வாழ்க்கையும் செழிப்படையட்டும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.